சீதாபதே சீதாபதே ராம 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 ராம் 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 ராம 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 ராம். ஸ்ரீ ராம நாம சங்கீதம் சங்கீர்த்தம் கி ஜெய். கோபிகா ஜீவன ஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா ஜெய். ஜானகிகாந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. ஹர ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. சித்தி விநாயகர் சுவாமி கி ஜெய். ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய். சத்குரு மகாராஜ் கி ஜெய். சகல சாது மண்டலி கி ஜெய். பிரகலாத நாரத பராசர புண்டரீக வியாச அம்பரீஷ சுகசௌனக பீஷ்மதால்பியான் ருக்மாங்கத அர்ஜுன வசிஷ்ட விபீஷணாதீன் புண்ணியானிமான் பரம பாகவதான் ஸ்மராமி. சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நம. ஸ்ரீயப்பதியான சீதாராமுடைய பூர்ண அனுகிரக விசேஷத்தினால் நடந்து வரக்கூடிய சிரவண யஜ்ஞத்தில், அதாவது நம்ம மனசானது சமநிலையில் வச்சுன்னு இருக்கணும் அப்படின்னு பகவத்கீதையில் பகவான் சொல்கிறார். மனசை சமநிலையில் வச்சுட்டு இருந்தால் தான் எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்க முடியும். இப்போது வீட்டை விட்டு வெளியே போகிறோம், இப்போ ஆஃபீஸ்க்கு போகிறோம் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணுவோம், திங்ஸ் எல்லாம் எடுத்துன்னு போவோம் இல்லையா? இப்போ கொடை, மழை பெய்யுதுன்னா கொடை எடுத்துன்னு போவோம், டிஃபன் பாக்ஸ் எடுத்துன்னு போவோம், ஹேண்ட்பேக் எடுத்துன்னு போவோம், எல்லாம் எடுத்துன்னு போவோம். கூட பொறுமையும் எடுத்துன்னு போகணும், மனசு சமநிலையும் எடுத்துன்னு போகணும். ஏன்னா போகிற இடத்துல என்ன வேணாலும் நடக்கலாம், யார் வேணாலும் எதிர்படலாம், பிரதிகூலமாக இருக்கலாம், அனுகூலமாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கும் இல்லையா? அந்த சமயத்தில் நம்ம போய் வெளியில் போய் டென்ஷன் ஆனால் சண்டை தான் உண்டாகும், பிரச்சனை தான் உண்டாகும். சொல்கிறேன், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அப்போ வீட்டை விட்டு வெளியே கிளம்பும்போது எப்படி வேணாலும் இருக்கும். உலகம் வந்து என்னென்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரி தான் இருக்கும்னு சொல்ல முடியாது. அனுகூலமாகவும் இருக்கும், பிரதிகூலமாகவும் இருக்கும்.
அப்போ நம்ம மனசு என்னன்னா, நம்ம எது நடந்தாலும் நான் பொறுமையாக போவேன், நான் சாந்தமாக பதில் சொல்லுவேன், இதெல்லாம் நடக்குன்னு எனக்கு தெரியும், எதுவும் நான் சமாளிக்க தயார் அப்படின்னு மனசை தயார்படுத்திக்கின்னு நம்ம போகணும். வீட்டை விட்டு வெளியே போகணும். அப்படி போக நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு இதெல்லாம் திங்க் பண்ணிக்கணும். யார் வேணா வருவாங்க, வேணுமெனே சண்டை வலிப்பாங்க, வேணுமெனே வம்பு வருவாங்க, வம்புக்கு வருவாங்க, என்ன வேணாலும் நடக்கலாம். இப்போ டிராஃபிக்னா டிராஃபிக்கில் வேணுமெனே வந்து யாராவது வந்து வண்டி எடுத்து வந்து மோதலாம், என்ன வேணாலும் உடனே நம்ம டென்ஷன் ஆகி உடனே அவர்களிடத்துல கத்துவோம். அப்படி நம்ம எல்லா விஷயத்துமே நம்ம அனுகூலமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. எப்படி வேணாலும் நிகழும். வெளி வீட்டை விட்டு வெளியே வந்தால் நாளும் நடக்கலாம். அந்த நாளும் தெரிஞ்சு நடந்துக்கிட்டால் நல்லா இருக்கலாம். எப்படி பொன்னை போல மனம் படைத்தால் செல்வம் வேறில்லை ம் அப்படின்னு கண்ணதாசன் சொல்லியிருக்கார் இல்லையா? அப்போ வீட்டை விட்டு வெளியே வந்தால் நாளும் நடக்கலாம், என்ன வேணாலும் நடக்கும். அப்போ நம்ம போகிற இடம் வந்து நம்ம எல்லாமே அனுகூலம், நம்ம இஷ்டப்படி தான் எல்லாம் நடக்கணும் அப்படின்னு அதிகாரம் பண்ண முடியாது எல்லாரையும். நாம தான் அந்த சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம வளைஞ்சு கொடுத்து போகணும் இல்லையா? அதனால் மனசை வந்து நம்ம இப்போ நம்ம வெளியே போகும்போது என்ன வேணாலும் ஏற்படும், ஆனால் அதுக்கு நான் மனசை நான் தயார்படுத்திப்பேன் அப்படின்னு நம்ம தயார் நிலையில் போகணும். வீட்டை விட்டு கிளம்பும் போதே அந்த மனப்பான்மை இருந்துச்சுன்னா நாம் எதையும் ஃபேஸ் பண்ண முடியும். அப்போது நம்ம ஒதுங்கி போகலாம். ஏன்னா இப்போ வண்டிங்கெலாம் பார்த்தா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வருது. அதே மாதிரி பார்த்தா சில உறவினர்கள் வருவாங்க, தேவையில்லாத பேசுவாங்க. சில ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்ஸ் நம்ம எதிர் எதிர்படலாம், தெரிஞ்சவங்க வருவாங்க. யார் யார்களும் எப்படி எப்படி பேசணும்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அந்த சமயத்தில் வந்து என்னென்னா ஏதோ அவசரத்தில் பேசிட்டு போய்டுவோம், அவங்க கோச்சிப்பாங்க. அதாவது எவ்வளோ பரபரப்பாக எவ்வளோ அவசரமாக வீட்டை விட்டு கிளம்புனாலும் பொறுமையாக பதில் சொல்கிறதுக்கும் பொறுமையை கடைப்பிடிக்கிறதுக்கான மனப்பான்மை நாம் சம்பாதிச்சுட்டு வீட்டை விட்டு வெளியே போகணும். எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம், டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கிறோம், கேரி பேக் எடுத்துக்கிறோம், எல்லாமே எடுத்துக்கிறோம். ஆனால் கொஞ்சம் பொறுமையும் எடுத்துன்னு போனால் நல்லாயிருக்கும். அதுதான் மனசு சமநிலையையும் நாம் வீட்டை விட்டு வெளியே போகும்போது கொண்டு போனால் நாம் நிம்மதியாக போயிட்டு நிம்மதியாக வரலாம். நம்ம மனசு இங்கே எப்படி இருக்கோ அப்படி தான் செயல்களும் நடக்கும். உன் மனசு இங்கே சாந்தியோடு நிம்மதியாக புறப்பட்டேன்னா அங்கே நிம்மதியாகவே இருக்கும். நீ அலைச்சல் புளைச்சலாக ரொம்ப டென்ஷனாக போனேன்னா அங்கே பார்த்தா எதிர்பார்க்குற விஷயங்கள்லாம் டென்ஷனாகவே காணப்படும். யார் பார்த்தாலும் நம்மளை டென்ஷன் பத்துற மாதிரியே இருக்கும். ஆமாம், என்ன எப்படி இப்போ சரியான எங்கேருந்துடா வந்தான் இவன் பைத்தியக்காரன், இது போல் வந்து குறுக்க நெடுக்க வரான் அப்படி இப்படின்னு அவங்கள திட்டுவோம், என்ன வேணாலும் நடக்கும் இல்லையா? அது கை கலப்பு கூட ஆகிடுது சில பேர் இடத்துல பார்த்தா, இந்த டிராஃபிக்கில் பார்த்தா அடிச்சு கூட அடிச்சுக்கிறாங்க அந்தளவுக்கு. அதனால் நம்ம வீட்டை விட்டு வெளியே போகும்போது பொறுமை என்ற ஒரு பெரிய கவசத்தை அணிந்து கொண்டு போக வேண்டும்.
இது வீட்டை விட்டு வெளியே போகும்போது மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ளே இருக்கும்போது இந்த பொறுமை என்ற கவசத்தை நம்ம எப்பொழுதும் அணிந்து கொண்டு இருக்க வேண்டும். அப்போ எதுக்கு இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் எதுலன்னா பொறுமைன்ற ஒரு கவசத்தில் தான் அந்த பலம் இருக்குது. அப்போ பரவாயில்ல. ஏன்னா அதாவது என்ன சொல்கிறது, அந்த மனசை தயார்படுத்தி வச்சுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போது நீ வந்து எப்படி உன் மனநிலை இருக்குதோ அப்படி தான் அங்கே வெளிப்புறமாக செயல்களும் பார்த்தா நடக்கும். உனக்கு சக்ஸஸ் ஆகணும், உன் மனசு உற்சாகமாக இருக்குது, வெற்றிகரமாக இருந்தால் போகிற வழி போகிற காரியம் பார்த்தா வெற்றி அடையும், நல்லா உற்சாகமாக இருக்குது அப்படின்னா. இந்த மன சூழ்நிலை தான். மனசு சாந்தியாக இருக்குன்னா அப்படியே போகிற இடமும் உனக்கு எல்லாம் அனுகூலமாக இருக்கும், சாந்தியாக இருக்கும். ஆனால் நீ மனசில் வந்து இப்போ இங்கேருந்து படும்போதே டென்ஷனாக இருந்ததுன்னா எல்லாமே டென்ஷனாகவே காணப்படும். இப்போ டென்ஷனாக அங்கே நடக்காது, உனக்கு அப்படி டென்ஷனாக தெரியும். அப்படி எல்லாமே எல்லாமே அனுகூலமாக தெரியும் உனக்கு. ஏன்னா உன் மனசு அனுகூலமாக இருக்குது. இப்போ அதை தான் தான் சொல்கிறேன், சத்துவகுணம் ரஜோகுணம் தமோகுணம் சொல்லிருக்கு இல்லையா? அந்த ரஜோகுணம் தமோகுணத்தை தூக்கி போட்டுட்டு சாத்வீகமாக இருக்கிறத மனப்பான்மையை நம்ம, இது செயற்கை தான், ஆனாலும் இதை கொஞ்சம் பக்குவப்படுத்தி வைக்கணும், வேறு வழி இல்லை. அதனால் நம்ம வீட்டை விட்டு வெளியே போகும்போது கண்டிப்பாக மனசை சமநிலையில் வச்சுட்டு போகிறது தான் பெஸ்ட்டு. அதனால் சாத்வீகமான மனதோடு போகணும். நாம் யார் வந்து நம்மளை பொறுமையாக நம்மளை விட்டு கொடுத்து போகலனாலும் நான் விட்டு கொடுத்து போவேன் அப்படின்ற ஒரு மனப்பான்மையோடு போகணும், அவ்வளோதான். அப்படின்ற இதெல்லாம் வந்து செயற்கை தான். செயற்கையானால் நம்மளுக்கு பாதுகாப்பு நிச்சயமாக. இந்த குணங்களை, சாத்விகமான குணங்களை சம்பாதிச்சுக்கிட்டு நம்ம பாதுகாப்பு நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வரலாம். எல்லோரும் அவங்க அவசரப்படுறாங்கன்னா எதிராளிங்க நம்மளும் அவங்க கூட சேர்ந்து அவசரப்பட்டோம்னா பிரச்சனை தான் பெருசாகும் இல்லையா? அப்போ விட்டு கொடுத்து போகிறது தான் பெஸ்ட்டு இல்லையா? அதனால் கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியே போகும்போது எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் பைக் எடுத்துக்கிறோம், கொடை எடுத்துக்கிறோம், டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கிறோம், பேக் எடுத்துக்கிறோம், எல்லாம் எடுத்துக்கிறோம். கூட பொறுமையும் எடுத்துகிட்டு போனால் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். சரி, நாம் எந்த மனநிலையில் போகிறோமோ அந்த மனநிலைப்படி தான் வழியில் நடக்கும் இல்லையா? போகிற காரியம் அப்படி தான் நடக்கும். எதுக்குமே ஆனால் பயப்படக்கூடாது, எதுக்குமே பயப்படக்கூடாது. என்ன தான் நடக்குது பார்த்துடலாமே அப்படின்ற துணிச்சல் இருக்கணும். அந்த துணிச்சலோடு கொஞ்சம் அதான் சொல்ல ஒரு பாட்டில், பணிவு பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும். பணிவாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் துணிவாகவும் இருக்கணும். எதுக்கும் பயப்படக்கூடாது. ஆனால் எல்லாத்துக்கும் நான் பணிஞ்சு போகிறதுக்கும் தயாராக இருக்கிறேன். இந்த மனப்பான்மையோடு போகும்போது எல்லா காரியமும் சக்ஸஸ் தான்.
நடந்தால் நடக்கட்டும், நடக்காட்டி போட்டேன், எனக்கு சக்ஸஸ் ஆனால் ஆகட்டும் ஆகாட்டி போட்டேன், எனக்கு என்ன அதை பற்றி கவலை. இந்த மனசை சமநிலை வச்சு பாருங்கள். போகிற காரியம் வெற்றி அடையுதோ தோல்வி அதை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. ஜாலியாக போயிட்டு ஜாலியாக வருவீங்க. அந்த உற்சாகத்தை மட்டும் என்றைக்குமே விட்டு கொடுத்துடக்கூடாது. மற்றவங்க சோர்வுபடுத்துகிற அவர்களுக்கு நம்ம வசப்படக்கூடாது. சோர்வுபடுத்துகிறவங்க சோர்வுபடுத்தின்னு போட்டோம். நான் எப்போ உற்சாகமாக தான் இருப்பேன், சததம் சந்துஷ்டாக, என் மனசை எப்பொழுதும் சந்தோஷமாக தான் வச்சுருப்பேன் அப்படின்றதில் நாம் உறுதியாக இருக்கணும். இது மாதிரி சில விஷயங்கள்லாம் நாம் பகவத்கீதையில் சொல்கிற மாதிரி நாம் சம்பாதிச்சுக்கிட்டோம்னா நிச்சயமாக நமக்கு எல்லாமே நன்மைகளாகவே நடக்கும். தீமைகளை நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க. சரி, நான் அதே சமயத்தில் அவசரப்படக்கூடாது. எல்லாத்துலேயும் அவசரம் அவசரம் அவசரம், அவசரமாக கிளம்புறது இது பண்ணுறது அதெல்லாம் வேணாம். நிதானமாக யோசி. இப்போ நீ போகிற தயார் போகிற நிலையில் போகிற தயார் நிலையில் தான் இருக்கிறியா? உன் மனசான் உன் மனப்பான்மை கரெக்டாக தான் இருக்குதா? உன் மனசு சமநிலையில் தான் இருக்குதா? உன் மனசு சாத்விகமாக இருக்குதா? இப்போ எதுக்கு நீ டென்ஷன் ஆக மாட்டியா அப்படின்னு உனக்குள்ளே பார்த்துக்கோ. உனக்குள்ளே தற்பரிசோதனை பண்ணிக்கிட்டு உன் மனசை ஓகே இப்போ நம்ம சம நல்லாயிருக்கும், நல்லா கொஞ்சம் தண்ணி நிறைய குடிச்சிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா சுதந்திரமாக ரிலாக்ஸாக போய் பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் பணிஞ்சு போகணுன்னு நினச்சாலே பகவான் வழிவிடுவான். போகிற காரியங்கள் அனுகூலமாக இருக்கும். எப்போ வந்து அவன்னா சொல்கிறது நான்னா கேட்கறது, நான் யாருக்கும் பணிஞ்சு போக மாட்டேன், நான் எவ்வளோ பெரிய ஆள் நான், அவனை விட அவனை விட அவனை அவனை விட நான் எந்த விதத்தில் குறைச்சல் நான் அப்படின்னா பணிஞ்சு போகணும் அவசியம் இல்லை. நான் சண்டைக்குன்னு அப்போ அலையிறேன்னா சண்டைக்குன்னு அலையிறவங்களுக்கு சண்டையாகவே வரும். நான் பணிஞ்சு போகிறதுக்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு ஒரு மனப்பான்மையில் உங்களுக்குள்ளே வச்சுட்டுன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாமே பார்த்தா என்ன, உங்களுக்கு எதிர்க்க வரவங்க கூட கையெழுத்து கும்பிட்டு போவான், உங்களுக்கு உதவி செய்வான், உங்களுக்கு பல இடத்துல உதவிகள் கிடைக்கும். நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாதுப்பா, நான் ரொம்ப சின்ன ஆள், மற்றவங்களால் நம்மளுக்கு ஏதாவது ஒரு நன்மை கிடைக்குமா, நான் யார் அவங்கள மன்னிக்கிறதுக்கு, அவங்க என்ன மன்னிச்சுன்னு போனால் போதும் அப்படி நினைக்கணும். அந்த மனப்பான்மையோட அந்த பணிவோட ஒன்றும் இல்லை, இந்த தாழ்மை தாங்க, அந்த பணிவு தாங்க. பணிவு தான் போகிற இடத்துல நம்மளுக்கு ஜெயத்தை கொடுக்கும். இந்த பணிவு மட்டும் இருந்துச்சுன்னா அகங்காரத்தில் ஆடாமல் நான் பெரிய ஆள், என் என் ஸ்டேட்டஸ் எப்படியாப்பட்ட ஸ்டேட்டஸு, நான் எனக்கு இந்த குவாலிட்டிஸ்லாம் இருக்குது, அப்போ எனக்கு ஏன் சக்ஸஸ் ஆகலை, எனக்கு ஏன் அந்த பண்ணல அப்படின்ட்டு நீங்கள் போய் சண்டை போட்டிங்கன்னா அது வந்து சக்ஸஸ் ஆகாது மட்டும் இல்லை, பிரச்சனையும் பெருசாகும். ஆனால் பணிஞ்சு போயிட்டு நம்ம சரிங்க எனக்கு இவ்வளோ தான் பாக்கி அப்படின்ட்டு போய் பாருங்கள், பகவான் உங்களுக்கு துணை புரிவான். அது மட்டும் இல்லை, உங்களை எதிர்க்கிறவங்களாம் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. பாவம்பா, சாது பாவம், ரொம்ப தங்கமானவன்பா, பணிஞ்சு போகிறான்பா, அவனுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும்பா பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இற இறக்கப்படாதவங்க கூட இறக்கப்படுவாங்க.
அப்போ மற்றவங்களுடைய அன்பை சம்பாதிச்சு அது எதனாலன்னா பணிவில் தான் சம்பாதிக்கும், வினயத்தில் தான் பிறருடைய அன்பை சம்பாதிக்க முடியும். ஆணவத்தினால எதையுமே சம்பாதிக்க முடியாது. சரி, அவங்க மதிக்கலை, சரி ஓகே நான் மதிக்கிறேன். என்னது அவங்க பேசலை, சரி நான் பேசுகிறேன் அவங்கள, ஓகேங்க சரிங்க ஆ ஓகே போய்ட்டு. அவங்க திமிராக இருக்காங்க, நான் ஏன் திம அப்போ அவங்க திமிராக இருக்கும்போது நான் திமிராக இருக்கக்கூடாதா? நானும் திமிராக தான் இருப்பேன். அவங்க பேசலை நானும் பேச மாட்டேன் அப்படின்ற மனநோக்கமானது நம்மளுக்கே கெடுதி உண்டாக்கிடும். அவங்க அப்படி தான், சரி விடு, ஆனால் நான் அப்படி கிடையாது. எப்படி எப்படி அவங்க அப்படி தான், அவங்க கோப அவங்க கோபிஷ்டர்கள், அவங்க ஆணவமாக இருக்கிறவங்க தான். நான் ஆணவமாக இருக்க மாட்டேன், நான் கோபிஷ்டம் கிடையாது. நான் சரி நான் இப்போ தாழ்ந்து போவேன், அதனால் நான் ஒன்றும் குறைஞ்சிட மாட்டேன். நான் எந்த விதத்துலேயும் நான் தாழ்ந்து போகிறதுல குறைஞ்சிட மாட்டேன். ஏன்னா பகவான் பார்த்துன்னு இருக்கான் இதெல்லாம். நான் ஆணவத்தில் ஆடுறேன்னா இல்லை நான் பணிஞ்சு போகிறேன்னான்றது பகவான் பார்த்துக்கணும். நான் பகவானுக்காக செயல்படுறேன், புரியுதுங்களா? இந்த எதிர்க்கிற மனுஷால, ஆணவத்தில் அலையிற மனுஷாளுக்காக நான் அவங்களுக்காக நான் வேஷம் போடணும்னு அவசியம் இல்லை. அவங்கள நான் எதிர்க்கிறதோ இது பண்ணுறதோ அவங்களுக்கு இப்போது அவங்கள நான் விட்டு அவங்கள விட்டு கொடுத்தா நம்மள தலைமலை ஏறி உட்காந்து மிளகா அரைப்பாங்க. அதனால் அவங்க விட்டு கொடுக்கக்கூடாது, நம்ம கெத்தை நம்ம காமிச்சிக்கணும் அப்படின்னு சில பேர் செய்கிறாங்களே, அதெல்லாம் தப்பு. அதெல்லாம் தேவையே இல்லை. அவ்வளோ அவ்வளோ அவசியம் கிடையாது. அவ்வளோ அவங்களுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்கள நீங்களே பெரிய ஆள் ஆக்கிறீங்க. அவங்க விட்டு கூடாது, விட்டு விட மாட்டோம், நானும் விட்டு விட மாட்டேன்னா அவங்கள உங்களுக்கு சரிசமமாக்கிறீங்க. அவங்களுக்கு ஈஸியாக தட்டின ஒரே வழி என்னென்னா, எப்பா சரிப்பா நீ பெரிய ஆள் தான், நான் போப்பா, நான் சாதாரண சின்ன ஆள் தான்ப்பா அப்படின்ட்டு போய் பாருங்கள். அவங்களுக்கு ஈஸியாக நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க. அவங்க உங்களை உங்கள் பேச்சுக்கு வரமாட்டாங்க. நீங்கள் அவங்களுக்கு ஈக்குவல், அவங்களுக்கு ஈடு கொடுத்து நீங்களும் போராட்டம் பண்ணுன்னா சவால் சவால் விட்டு பழி பழி வாங்குறேன், அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப நம்ம ரொம்ப சீப்பாக போயிடுவோம், நம்ம ரொம்ப அல்பமாக போயிடுவோம். அப்புறமா அவங்களுக்கு நம்மளுக்கு வித்தியாசம்லாம் போயிடும். அப்போ பகவானை மதிக்கலை, ஆ அவங்கள வந்து என்னை உன்னை உங்களை ஏறி மிக்காமல் பார்க்குறதுக்கு நீ ஜாக்கிரதையாக இருக்கிறேன்னு நினச்சிட்டு கட்சியில் ஏமாந்து போகிறீங்க. யாருக்கும் பிடிக்காதவனாக போயிடுவோம் நம்ம. இப்படி எல்லாருமே பகையாக பார்த்தோம்னா, எல்லோரும் வந்து ஏட்டிக்கு போட்டியாக எல்லாத்துலேயும் நின்னோம்னா நம்ம எல்லாருக்குமே பகைவனாக போயிடுவோம், யாருக்கும் பிடிக்காதவனா போயிடுவோம் இல்லையா? சரிப்பா, ஆமாம்ப்பா எனக்கு தகுதி இல்லைப்பா, உங்கள் பேசுறதுக்கு எனக்கு தகுதி இல்லை. ஆமாங்க நீங்கள் ஸ்டேட்டஸில் உயர்ந்தவங்க, நீங்கள் பெரிய ஆளுங்க, நான் நான் தாழ்ந்தே போகிறேன். ஆமாங்க எனக்கு தகுதி இல்லை, நான் ஜாதியில் தாழ்ந்தவன் தான், இருக்கட்டும், உங்கள் படிப்பு வேறு, என் படிப்பு இல்லாதவன் நான். சரிங்க நான் ஒரு சரி ஓகே நான் பணி நான் ஒரு நான் ஏழைப்பட்டவன், நான் கஷ்டப்படுறவன் தான், ஓகே நான் ஏதோ பாவத்தில் நான் துன்பப்படுறேன், ஓகே நான் இருக்கட்டும், நான் தீனனாகவே போயிடுறேனே, நான் கஷ்டப்படுறேனே போயிடுறேனே, நான் ஏழை ஏழைப்பட்டவனாகவே இருக்கிறேனே பரவாயில்ல, நான் வந்து தா ஜாதியில் தாழ்ந்தவன், ஏதோ எப்படி என்ன நம்மளை சொல்கிறாங்களோ சரி ஓகே நான் அப்படியே இருக்க இருந்துட்டு போகிறேனே அப்படின்னு பணிஞ்சு போய் பாருங்க. பகவான் உங்களை உயர்த்தி வச்சு பார்ப்பான்.
சத்தியமாக சொல்கிறேங்க, பகவான் நீ எவ்வளோக்கு எவ்வளோ உலகத்தில் உன்னை தாழ்த்துறியோ அவ்வளோக்கு அவ்வளோ பகவான் உன்னை கொடி கட்டி பறக்க வைப்பான், உயர்ந்த இடத்துல உட்கார வைப்பான். நான் சொல்கிறது சத்தியம். பகவான் பார்த்து எங்கே உனக்கு பலன் கொடுக்கணும், யார் இடத்துல உனக்கு தூக்கி வைக்கணும், அதை பார்த்து செய்வான். சில பிராமணர்கள்லாம் பாருங்கள், சண்டை போடுறதா சண்டை போட மாட்டேன் சிரிச்சுனே போயிடுவாங்க. சில பிராமணர்கள்லாம் தாழ்ந்து போயிடுவாங்க. நம்ம திட்டினா கூட திருப்பி திட்ட மாட்டாங்க, கம்முன்னு சிரிச்சுனே போயிடுவாங்க. சரி பரவாயில்லப்பா பரவாயில்லப்பா சாரிப்பா என் மேலே தான் தப்பு அப்படின்னு பொறுமையாக போயிடுவாங்க. அவர்கள்லாம் பகவான் உன்னத செயல் தான் வச்சுருப்பான், நல்லா தான் வச்சுருப்பாங்க. அவங்களாம் அவங்களுக்கெல்லாம் எந்த துன்பங்களும் வந்து பாதிக்காது. அப்போது எல்லா இடத்துலையும் பணிஞ்சு போகிறதுன்றது பெரிய பெரிய கவசம். அது முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுதான் பகவான் இடத்துல முன்னாடி உன்னை உயர்த்தும். நான் எல்லாத்துக்கும் மல்லு கட்டி நிற்பேன், நான் பெரிய கோபிஷ்டேன், நான் சின்ன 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 விஷயத்தில் நான் டென்ஷன் பார்ட்டி டென்ஷன் ஆவேன் நான் அப்படின்னா ஷார்ட் டெம்பரு அப்படின்னு இருந்தேன்னா எல்லாருக்கும் பிடிக்காதுன்னு நான் போய்டுவேன், வேறு ஒன்றும் இல்லை. அதான் கோபத்தினால என்ன ஆகும்னா காரியத்தை கெடுத்துக்கிறேன் பற்றியா கோபத்தினால, அதான் லாபமே, வேறு ஒரு லாபமும் கிடையாது. கோபத்தினால நல்லபடியாக நடக்க வேண்டிய காரியத்தை கூட நம்ம கெடுத்துப்போம். சுலபமாக முடிஞ்சிருக்கும் அந்த காரியம், ஆனால் நீ கோபத்தில் அவங்க மேலே எரிஞ்சு விழுந்ததுனால பேசுறதுனால அந்த காரியம் கெட்டு போயிருக்கும். அது மாதிரி எத்தனையோ விஷயத்தை நம்ம கோட்டை விட்டுருப்போம். அதான் வே வேற ஒன்றும் இல்லை, எரிச்சல்னால ஆணவத்தினால நம்ம நிறைய காரியங்களை பகவான்களிருந்து கிடைக்கிற ஆசீர்வாதங்களை நாம் நாம் நம்ம நாமளே தடைப்படுத்திடுவோம். நம்ம நம்ம பிரார்த்தனை பண்ணால் கூட நிறைவேறாது. ஏன்னா நமக்குள்ளே இருக்கிற ஈகோ தான், நமக்குள்ளே இருக்கிற ஆணவம் தான், பணிவு இல்லாத தன்மை தான். இதுதான் பகவானுடைய அருளை உனக்கு பெறவிடாமல் பண்ணுறது, பகவானுடைய பக்தியை உன்னால் சுவைக்க முடியாமல் பண்ணுறது, பகவான்களிருந்து உனக்கு பக்தியை சுவைக்கிற சுவைக்கிற தகுதியற்றவனாக உன்னை ஆக்கிவிடுகிறது. எதனால்னா மான மதக போமன், மதம்னா கர்வம், அந்த கர்வம் தான் நைவ குரு நைவ அர்ஹதி அபிதாதும் வைத்தம் ஆக்கி. பகவானுக்கு அரு நைவ நைவ அர்ஹதினா அருகதையற்றவனாக, பகவத் பக்திக்கு அருகதையற்றவனாக நம்மளை போக்கிடும், நம்மளை பண்ணிடுவான் அப்படின்னு குந்தி தேவி சொல்கிறா பாகவதத்தில். நீ உயர்ந்த குல பிறப்பில் பிறந்திருக்கோ, ஜென்ம ஐஸ்வர்யம், நீ பெரிய ஐஸ்வர்யவானாக கூட இருந்துக்கோ, ஜென்ம ஐஸ்வர்ய சுத சரிய படிப்பு, நான் பெரிய பாண்டித்யம் பெற்றவன், ஸ்ரீ நல்லா அழகுடையவன் அப்படின்னு உனக்கு இது மாதிரி பல விதமான விஷயங்களுக்கு கர்வம். நான் உயர்ந்த குலத்தில் பிறந்த அவன் தாழ்ந்த நீச ஜாதி, அவன் தாழ்ந்த ஜாதி அப்படின்னு இலக்காரப்படுத்துகிற பற்றியா அந்த கர்வம் கூடாது. ஜென்ம ஐஸ்வர்யம், நான் பெரிய ஐஸ்வர்யம், நான் பெரிய பணக்காரன், அவன் ஏழைப்பட்ட பிச்சைக்காரன் அப்படின்னு அது இலக்காரப்படுத்தக்கூடாது. ஜென்ம ஐஸ்வர்யம் சுதா, நான் பெருசு ப படித்தேன், அவன் ஸ்கூல் பக்கம் கூட ஒதுங்குனது கிடையாது, அவன் படிப்பறி இல்லாதவன் மூர்க்கன், அவனா எனக்கு ஈக்குவலா அப்படின்னு சொல்லிட்டு அதனால் ஒரு கர்வம். ஜென்ம ஐஸ்வர்ய சுத ஸ்ரீ, நான் அழகு, என் அழகு என்ன, அவன் எப்படி கண்ணங்கரையில் அவங்களாம் ஒரு அழகா அப்படின்ற கர்வம் இருக்குது பார்த்தியா. இந்த அபிமானத்தினால் உண்டாகக்கூடிய மதம் கர்வம். இதனால் நான் கிருஷ்ணனை கிட்ட கூட நெருங்க விடாத பண்ணிடுமா. பக்திக்கு பக்திக்கு பெரிய தடையே இந்த கர்வம் தான்.
நான் சொல்ல குந்தி தேவி சொல்கிறா, ஜென்ம ஐஸ்வர்ய சுதஸ்ரீபிகி ஏத மான மத பொமான் நைவ அர்ஹதி அபிதாதம் வைத்வாம் அகிஞ்சன கோச்சரம். ஆனால் இந்த கர்வம்லாம் அற்றவர்களாகிய பணிந்து போகிறவர்களாக அவங்களுக்கு வந்து அகிஞ்சன எதுலேயும் ஆசையற்றவர்களாகிய அவர்கள் சுலபமாக கோச்சரமாக ச சரளமாக பகவானை வழிபட முடியுமா? பகவானை ஈஸியாக வழிபட முடியும். பகவான் ஈஸியாக அவங்களுக்கு கட்சிடுவான். அவங்க உள்ளத்தில் தான் பக்தி நல்லா பிரகாசிக்கும். அதனால் எங்கேயுமே நாம் யாருக்கும் நான் யாரும் நம்ம நம்மை விட குறைச்சல் நினைக்க நினைக்காதீங்க. எல்லாரும் நம்மளோட வசதி, நான் தான் எல்லாரை விட குறைச்சல், நான் தான் எல்லாருக்கும் கீழானவன் அப்படின்னு தன்னை யார் தாழ்த்திக்கிறாங்களோ அவர்கள் தான் பகவானிடத்துல உயர்த்தப்படுவார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சரி, சொன்னதே திருப்பி சொல்கிறதுல என்ன இருக்குது? இவ்வளோ தான் இந்த விஷயத்த சொல்லணும்னு நினச்சேன். பிறரை மன்னிக்கிறதுக்கு நாம் பல காரணங்கள் உண்டு. இதை யாரையும் மன்னிக்க மாட்டேன், என்னம்மா அவன் மேலே தப்பு வச்சு நான் ஏன் மன்னிக்கணும் அப்படின்ற அகங்காரம் கூடாது. ஏதோ சரி தெரியாமல் நடந்துச்சு, அது வேணும்னே செய்வாங்களா, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்க, சரி வந்து அறியாமல் இருக்காங்க, தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சமாதானப்படுத்துனா சமாதானத்துக்கான காரணங்கள் நிறைய கிடைக்கும். சண்டைக்குன்னு அலையிறவங்களுக்கு சண்டையாக சண்டைக்குரிய காரணங்களே தேடி அலைவாங்க. அதனால் என்னென்னா பிரச்சனை தான் அதிகமாகும். அப்போ சமாதானத்துக்குரிய காரணங்களை தேடணும்னா பரவாயில்ல விடு, அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகலாம், பரவாயில்ல நான் தாழ்ந்து போகலாம், அதுக்கு நிறைய வழி இருக்குது. எப்படி அப்படின்னா நான் சிம்பிளாக போய்டும் அந்த விஷயம். இல்லைன்னா உன் மனசை போட்டு உருட்டினே இருக்கும், உனக்கு நீயே நிம்மதி கட் நிம்மதி இழக்க வேண்டியது வரும். ஆமாம், இரவும் பகலும் இப்படி செய்துட்டானே, அப்படி செய்துட்டானே, இப்படி செய்திடக்கூடாது, என் மேலே தப்பே இல்லையா, அவன் மேலே தான் தப்பு, அவன் மேலே தான் தப்பு, அவன் மேலே தான் தப்புன்னு இதையே சொல்லின்னு இருந்தால் என்ன ஆகும்னா உன் மனசு தான் மேலே மேலே அதிக மன உளைச்சலுக்கு ஆளாகும், ரொம்ப கஷ்டப்படும், டென்ஷன் ஆகிடும். சரிப்பா தப்பு தான்ப்பா, அவங்க மேலே தான் தப்பு இருக்கட்டும், சரி ஓகே மன்னிச்சு போய்ட்டேன், மன்னி மன்னிச்சு விட்டுறேன், மன்னிச்சு போய் பாரு. அப்போ தான் உன்னுடைய தவறுகளை பகவான் மன்னிப்பான். நீ மற்றவங்களுடைய குற்றத்தை மன்னிக்க உனக்கு தயாராக இல்லை சொன்னால் உன்னுடைய குற்றங்களை மன்னிக்க முடியாது. அப்போ உன்னுடைய குற்றங்களுக்கு தண்டனையும் கிடைக்கும். அப்போ உன்னுடைய குற்றங்களை மற்றவங்க மட்டும் எப்படி மன்னிக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க? மற்றவங்களுடைய குற்றத்தை நீங்கள் மன்னிக்க மாட்டீங்க. சின்ன விஷயத்த கூட நான் இப்போ ரொம்ப டென்ஷன் ஆகிறோம், ஃபுல்லாக அதுக்கு போய் சண்டையை வரிஞ்சு கட்டின்னு போகிறோன்னு சொன்னால் அப்போ நம்ம பண்ண தப்பை இன்னொருத்தர் எப்படி மன்னிப்பாங்க? உலகத்திலேயே சொல்கிறேன், பகவான்களை விடுங்க, நீ உலகத்திலே சாதாரண மனுஷத்திலேயே நீ ஒரு சின்ன குற்றத்தை மன்னிக்க மாட்டேன்னா அவங்க வந்து உன்னுடைய பெரிய பெரிய குற்றத்தை எப்படி மன்னிப்பாங்க? மன்னிக்க மாட்டாங்க. இப்படி சண்டை தான் வரும் பெருசாக. அதனால் சமாதானத்துக்கான காரணங்கள் நிறைய இருக்குது, மன்னிக்கிறதுக்கு காரணங்கள் நிறைய இருக்குது. அப்படி நாம் எடுத்துகிட்டு போயிட்டோம்னா உலகத்தில் சுலபமாக எல்லாருக்கும் நம்மளுக்கு பிரியமுள்ளவனாக வாழ முடியும். எல்லா எல்லாருமே நம்மளுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. பார்க்கலாம், நீ பெரிய ஆள்னா நானும் பெரிய ஆள் போ, ஆ நீ நான் அவ்வளோ ஹெட் வெயிட்டா நானும் ஹெட் வெயிட்டாக இருப்பேன் அப்படின்னா அதில் நிம்மதி கெடும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சரி ஓகே, நம்ம பூர்த்தி பண்ணிப்போம். அதனால் எதையுமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகலாம், அன்பாக போகலாம்.
அதே சமயத்தில் பயப்படணும்னு அவசியம் இல்லை, யாருக்கும் பயப்படக்கூடாது. அதே சமயத்தில் எல்லாத்தையும் மன்னிச்சுன்னு போ பணிவாக போகணும், மரியாதை கொடுக்கணும் எல்லாருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு மரியாதை கொடுப்பாங்க. நான் மரியாதை இல்லாமல் எடுத்த எடுத்தோடனே வார்த்தையை விட்டுட்டா அப்போ என்ன ஆகும்னா மற்றவங்களும் நம்மளை வார்த்தையை விடுவாங்க. அதெல்லாம் நம்ம தான் அவமதிப்போம். இதெல்லாம் தேவையா? அதெல்லாம் தேவையில்லை. நம்ம மற்ற மரியாதை கொடுக்கலனா கூட நம்ம மரியாதை கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மரியாதை வரும். அது இதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம நடைமுறையிலே நம்ம பழக்கத்தில் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் புஸ்தகம் படிக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம நடைமுறை வாழ்க்கையிலே பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதான். சரி, ஓகே. ராம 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 ராம். ஸ்ரீ ராமநாம சங்கீதத்துக்கு ஜெய், ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய். ராம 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 ராம. ஃபஸ்ட்டு என்னென்னா மௌனமாக போகிறது, மௌனமாக போகிறது. நம்மளை கடினமாக பேசினா கூட, இப்போ ராமருடைய குணங்களில் பார்த்தா அப்படி கடுமையாக பேசினா கூட எல்லாத்துக்கும் பதில் சொல்லாமல் அதுக்கு மௌனமாக போயிட்டு வரோம். அந்த மௌனத்தில் சமாளிக்கிறது நிறைய விஷயத்த, பெரிய பெரிய விஷயங்கள்லாம் மௌனத்தில் சமாளிச்சுட்டு போயிடலாம். பெரிய பெரிய பிரச்சனைகளை நம்ம ஈஸியாக தவிர்த்துட்டு போயிடலாம். மௌனத்துக்கு அவ்வளோ வேல்யூபிள், அவ்வளோ சக்தி உடையது மௌனம். ஆமாம், மௌனம் வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனைகள்லாம் கடக்க வச்சிடும், எவ்வளோ பிரச்சனைகள்லாம் அவாய்ட் பண்ணிடும் மௌனம். மௌனத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அது எந்த இடத்துல நம்ம கடைப்பிடிக்கணுமோ அந்த இடத்துல மௌனத்தை கடைப்பிடிச்சோம்னா அப்போ வாயை அடக்குனாவே நம்ம பிரச்சனைகள் பெருசாகாது. நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு பேசினே இருந்தால் பிரச்சனைகள் இன்னும் விரிவடைஞ்சினே இருக்கும், அதுக்கு எல்லையும் கிடையாது. அப்புறம் என்ன, பகவானத்தில் வந்து என்னடா இது நம்ம பக்தி பண்ணுறான் கடைசியில் இப்படி பேசுகிறானே அப்படின்னு பகவானுக்கே நம்மளுக்கு பிடிக்காமல் போகிற அளவுக்கு நம்ம நடந்துக்கூடாது இல்லையா? மௌனத்தை கடைப்பிடிச்சோம்னா பரவாயில்ல, தாழ்ந்து போகிறோம்னா பகவானுகளிருந்து உனக்கு கிடைக்க வேண்டிய ஈவானது நிச்சயமாக கிடைக்கும். ராம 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 ராம. ஸ்ரீராம ஜெய். ராம.